மாற்றுத்திறனாளிகள் நலனிலே அக்கறை கொண்டிருக்கிற மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலே நூற்றி முப்பத்தி ஒம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர பெட்ரோல் ஸ்கூட்டர் இன்றைக்கு ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலே வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவுகின்ற வகையிலே இந்த பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டிருக்கிறது.
சார், நைனா பிஜேபி மாநில தலைவர், புதிய மாநில தலைவர் பொறுத்தவரைக்கும் நயினார் நாகேந்திரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் நடப்பது நிச்சயம் அப்படின்னு ஒவ்வொரு மீட்டிங்கும் சொல்றாரு. நம்ம வரிசையா ரெண்டு மூணு மீட்டிங்ல சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதாவது எந்த கட்சிக்காரங்களும் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நிச்சயம்னு சொன்னா தான் அவங்க கட்சிக்காரங்களை தக்க வச்சுக்க முடியும்.
அப்புறம்
ஆனால் ஆட்சி மாற்றம் எல்லாம் ஏற்படாது, காட்சி மாற்றமும் ஏற்படாது. எங்களுடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கோட்டையிலே கொடியை ஆகஸ்ட் மாதம் கொடியும் ஏற்றுவார், முதலமைச்சராக பொறுப்பும் ஏற்றுவார், பொறுப்பும் வகிப்பார்.
இல்ல, தொடர்ந்து தொடர்ந்து தமிழக முதல்வர் வந்து நம்ம அவர் பேசுறது வந்து நம்ம மாநில சுயாட்சிக்கு மாநில சுயாட்சிக்கு வேணுங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா வந்து அவங்க எதிர்த்தரப்புல வந்து நம்ம வந்து குற்றச்சாட்டு வைக்கும்போது மாநில முதல்வர் வந்து பயத்தோட பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு பிஜேபி தரப்புல இருந்து சொல்றாங்க. அது
அதாவது பாரதிய ஜனதா கட்சிகளுடைய அடிமைகள் சொல்வதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. மா எங்களுடைய முதலமைச்சர் மாநில சுயாட்சியை முன்னெடுத்து செல்ல வேண்டும், மாநிலத்துக்கு அதிக அதிகாரங்கள் வேண்டும், ஒன்றிய அரசு எங்கள் மீது எந்த கருத்தையும் திணிக்கக்கூடாது. அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்தில் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கக்கூடிய கல்வி போன்ற சுகாதாரம் போன்றவையெல்லாம் பொதுப்பட்டியலில் இருக்கின்றன. அதில் எங்களை கலந்தாலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஒன்றிய அரசினுடைய பட்டியலே நாங்கள் குறுக்கிடவில்லை. ஆனால் பொதுப்பட்டியல் என்பது எங்களுக்கும் அவர்களுக்கும் பொதுவான ஒன்று. எனவே பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி ஒரு முடிவெடுக்கின்ற பொழுது ஒன்றிய அரசு மாநில அரசுகளை கலந்து முடிவெடுக்க வேண்டும். எனவேதான் மாநில சுயாட்சி என்பது இதற்காக அவசியமாக தேவைப்படுகிறது.
நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிய சட்டங்கள்ல வந்து நீதிமன்றம் தலையீடு குறித்து துணை குடியரசுத் தலைவர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்திருக்காரு. இப்போ வந்து துணை குடியரசுத் தலைவரை tamilnadu ஆளுநர் வந்து சந்திச்சு சந்திச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய சட்டங்களை குறித்து உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு குறித்து ஒன்பது நாட்களுக்கு பிறகு நம்முடைய இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் விழித்து கொண்டு ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார். அதனுடைய உள்நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கு அவர் அந்த கருத்தை சொன்னார் என்று சொன்னால், இந்திய உச்ச நீதிமன்றம் வக்ஃப் சிட்ட வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவுக்கு தடை விதி இடைக்கால தடை விதித்தது.
இடைக்கால தடை விதித்த பிறகு உச்ச நீதிமன்றத்தை எச்சரிக்கின்ற வண்ணம் அல்லது பயமுறுத்துகின்ற வண்ணம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த கருத்துக்கள் துணை குடியரசுத் தலைவரை கொண்டு அவர்களை இயக்குகிற பாரதிய ஜனதா கட்சியாலே சொல்லப்பட்டிருக்கிறது தவிர இது ஒன்றுமல்ல. இது உச்ச நீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்துக்கு எச்சரி கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கை மணி.
ஆமா, அதே
உச்ச நீதிமன்றம் சுயமாக செயல்படக்கூடாது, நாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதைப் போல அவர்களை வற்புறுத்துவதற்காக சொல்லப்பட்டிருப்பது. ஒன்பது நாளைக்கு முன்னாலேயே அரசியல் சாசன சட்டம் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. பேரறிவாளன் வழக்கிலேயும் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தித்தான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தந்தது. அப்பொழுதெல்லாம் பேசாமல் இருந்துவிட்டு வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவுக்கு உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை தான் விதித்திருக்கிறது. எனவே இடைக்கால தடை விதித்ததற்கே இந்த அளவுக்கு குதிக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்கக்கூடாது, ஆளுநரை கேள்வி கேட்கக்கூடாது, எல்லாம் ரைட்டு, ஏற்றுக்கிறோம். ஆனால் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தந்திருக்கிற ஒரு சட்டத்தை விமர்சிக்கின்ற உரிமை, அது தவறு என்று சொல்லுகிற உரிமை, அந்த சட்டத்தை திருத்த வேண்டும் அல்லது அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிற உரிமை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு. நான் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் இந்த சட்ட திருத்தத்தினாலே அல்லது இந்த சட்டத்தாலே என்று. அப்படி இந்திய குடிமகன் பாதிக்கப்படுகின்றவன், அது ஒரு அமைப்பாக இருந்தாலும் தனி மனிதனாக இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தை நாடி அதற்கான தீர்ப்பை பெற முடியும். எனவே குடியரசுத் தலைவர் ஒரு ச மசோதாவுக்கு ஒப்புதல் தந்து அது சட்டமாகி விட்டது என்று சொன்னால், அதை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று சொன்னால் இது ஜனநாயக நாடு அல்ல.
நம்ம இது உச்சநீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பை வந்து நம்ம வந்து இந்த இந்த வழக்குல வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆனா அதே வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் அதே உச்ச சென்னை உயர்நீதிமன்றம் மற்றொரு வழக்குல அமைச்சர் மீதான வழக்குல ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு முன் வச்சாங்க. அதை வந்து நம்ம வந்து தமிழக அரசோ தமிழகோ யாருமே அதை வந்து ஏத்து ஏத்துக்கலையே, அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காம தான் இருக்காங்க.
அதை பற்றி தான் எங்கள் கட்சி பார்த்துக்கொள்ளும்.
இந்த நீட் தேர்வு குறித்து ஏற்கனவே வந்து நீட் தேர்வு வந்து திமுக வந்து பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கு. நீட் தேர்வு பொறுத்து அவங்களுக்கு எல்லாமே முழுமையாக ரத்து செய்ய முடியாதுன்னு அதிமுக சொல்றாங்க, குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க.
இப்போ நாங்கள் நீட் தேர்வுக்கு வந்து ஒரிஜினல் சூட்டும் போட்டிருக்கோம். ஜூலை டுவெண்ட்டி த்ரீல ஒரிஜினல் சூட்டும் போட்டிருக்கோம். அதில் இன்றைக்கு அந்த நீட்டு தேவையில்லை என்பதை உச்ச நீதிமன்றத்திலே வழக்காடுகிற உரிமை எங்களுக்கு உண்டு. இன்றைக்கு இந்திய அரசு இயற்றியிருக்கிற, அதாவது கொண்டு வந்திருக்கிற அந்த நுழைவுத் தேர்வு என்பது தமிழக மாணவர்களை பாதிக்கிறது, அதற்கு விதிவிலக்கு தாருங்கள் என்று கேட்டு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது ஏன் இப்படிப்பட்ட தவறான பிரச்சாரத்தை செய்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான ஒன்று. அது தமிழ்நாட்டில் தான் தவறான பிரச்சாரம் செய்கிறார்கள்.
ஏன் இப்படி தவறான பிரச்சாரத்தை செய்ய வேண்டும்? வழக்கு நிலுவையில் இருக்கிறது, அது முடிவுக்கு வரும். வருகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய வாதங்கள் நாங்கள் முன்வைத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்களை நாங்கள் நிச்சயமாக முன்வைப்போம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்க, யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், இது ஏன் வந்து கூட்டணி பயத்தினாலதான் நாங்க அமைச்சிக்க கூட்டணி பயத்தினாலதான் வந்து எங்க கூட்டணி பத்தி விமர்சிக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இதே எடப்பாடி பழனிசாமி மூணு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்? பாரதிய ஜனதாவோடு கூட்டணி கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் என்ன சொன்னார்? பாரதிய ஜனதாவோடு கூட்டணி கிடையாது. அப்படி சொன்னவர் இன்னைக்கு வார்த்தையை மாற்றிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு பயம் இல்லைன்னு நாங்கள் சொல்லிட்டோம், எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டோம், எங்களை யாராலையும் பிரிக்க முடியாதுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் உபயோகிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய தலைவர் தலைமையிலான கூட்டணி தான் இந்தியா கூட்டணி தான். தமிழக சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இருநூறு என்கின்ற லட்சிய இலக்கோடு வெற்றி பெறும்.
தேமு
அதிமுக கூட்டணியில இருந்து எஸ்டிபிஐ விலகி இருக்காங்க.
அதெல்லாம் அவங்கவுங்களுடைய சொந்த கருத்துக்கள், அதை பற்றி நாங்கள் ஏன் கருத்து சொல்ல வேண்டும்?
தேமுதிக இந்த திமுக கூட்டணிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இப்போ சமீப காலமாக இருந்தது. ஆனால் வந்து மோடியை புகழ்ந்து பிரேமலதா ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதே மோடி வந்து மறுபடியும் விஜயகாந்த்
அது அவங்கவுங்களுடைய கருத்துங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் கருத்து சொல்ல முடியாது.
இந்த திமுக கூட்டணியில புதிய கட்சிகள் வந்து இணைவதற்குண்டான வாய்ப்பு.
அதாவது அதெல்லாம் எங்கள் கட்சி கூட்டணியை பொறுத்து கருத்து சொல்கிற உரிமை எனக்கு கிடையாது. அது எங்களுடைய தலைவர் பார்த்துக் கொள்வார்.